மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட தர்மபுரத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கூடுதலாக தண்ணீர் கிடைக்கும் வகையிலும் தர்மபுரத்தில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. அப்பொழுது தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேத முருகன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் உட்பட ஏராளமான அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் நிகழ்வில் பெண்களுக்கு புதிதாக பிளாஸ்டிக் தண்ணீர் குடங்கள் வழங்கப்பட்டது. அப்பொழுது பிளாஸ்டிக் தண்ணீர் குடங்களை பெறுவதற்காக பெண்கள் ஒருவருக்கு ஒருவர் தள்ளிக்கொண்டு முண்டியடித்துக் கொண்டு குடங்களை பெற்றுச் சென்றனர். பிளாஸ்டிக் குடத்திற்காக ஒருவருக்கு ஒருவரை தள்ளிக்கொண்டு முண்டியடித்துக் கொண்டு பெற துடித்தனர். இந்நிகழ்வு வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இடையில் சில ஆண்களும் பெண்களுடன் சேர்ந்து முண்டியடித்துக் கொண்டு குடங்களை பிடுங்கிச் சென்றனர்.
நான் நீட் ரிசல்ட் வந்ததும் மெடிக்கல் காலேஜ் போயிடுவேன்.
நான் ஐஐடியில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
நான் ஆவரேஜ் மார்க் தான். எங்கள் அப்பா என்ன நாலு வருஷம் படிக்க சொல்லிட்டாரு. கிடைக்கிற காலேஜில் ஜாயின் பண்ணிடுவேன்.
நான் ஆர்ட்ஸ் குரூப் ஸ்கில் பேஸில் ஒரு டிகிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டா?
ஏன், அதுக்கு என்ன? நீ டிராகன் படத்தில் வர மாதிரி நாற்பத்தெட்டு அரியர் வச்சு வேலை கிடைக்காம ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு தான் வேலைக்கு போக போற. ஆனால் நான் ஸ்கில் பேஸில் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு உடனே வேலைக்கு போக போகிறேன்.
ஏய், அவன் ஒகேஷன் குரூப்டா, நல்லா தான் திங்க் பண்ணியிருக்கான். Hotel management good choice.
எந்த கோர்ஸ் படிச்சாலும் அவ்வளோ ஈஸியா யூகே யூஎஸ்ன்னு போயிட முடியாது. கேட்டரிங் படிச்சுட்டு ஒரு ஸ்கில்லோட போனா வெளிநாடுகள்ல நல்ல வரவேற்பு. ரெஸ்டாரண்ட், கஃபேன்னு சொந்த பிசினஸ் தொடங்கவும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நல்ல படிப்பு தான்.
அதனால தான் நான் பாரத் காலேஜில் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஜாயின் பண்ண போகிறேன்.
Bharat hotel management college, Ammaiyappan, Thiruvarur. இப்போது அட்மிஷன் நடைபெறுகிறது. Contact nine double four double three double three two eight three nine eight nine four two double zero four double zero.